ஐயா முதல் புலால் மறுப்பு சொல்றாங்க.
புலால்
புலால் மறுத்தல் இந்த கறி மூட்டை தின்றவங்களாம் அவங்க மறுபடியும் அடுத்த பிரிவு எடுக்கும்போது அந்த மலத்தில் இருக்கிற சின்ன சின்ன புழுவா பிரிந்து பிரிந்து சாவாங்களா?
பிறவியை பொறுத்த வரைக்கும் வள்ளல் பெருமான் அவர்கள் சொல்கின்ற புலால் மறுத்தல் அப்படின்னா ஈஸ்வர படைப்புன்னு ஒன்று இருக்குது. ஈஸ்வரனுடைய படைப்பில் எந்த பிறவி எய்தும் அப்படிங்கிறது அருள் சட்டம்னு ஒன்று தனியாகவே இருக்குது. அது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பைலா மாதிரி, அதில் எந்த பிறவி எப்படி இருக்கும், புலால் உண்ணுகிறவர்களுக்கும் தர்மத்தை மீறுகிறவர்களுக்கும் பிற உயிர்களுக்கு துன்பம் தர்றவங்க மனத்தால், காயத்தால், புரியுதுங்களா, வாக்கால், மனம் வாக்கு காயம் இவைகளால் தொந்தரவு கொடுக்கக்கூடியவங்களாம் என்னென்ன பிறவிலாம் வரும்னு ரொம்ப தெளிவாக இருக்குது. மனதால் பிறரை கஷ்டப்படுத்துறீங்கன்னா அதுக்கு பலன் உண்டு. வாக்கால் ஒருத்தவங்களை கஷ்டப்படுத்துறீங்கன்னா அதுக்கு பலன் உண்டு. உடம்பால் ஒருத்தவங்களை கஷ்டப்படுத்துறீங்கன்னா அதற்கும் பலன் உண்டு. இதுபோல் ஒவ்வொரு செய்கைக்கும் எதிர்வினை உண்டு. அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதில் எந்த பிறவி எடுப்போன்றதெல்லாம் உங்களால் நேதியிட்டு சொல்லலாம் முடியாது. அவ்வளோ பிறவி இருக்குது. 84 லட்சம் யோனி பிரேத வகை இருக்குது. அதில் ஒவ்வொன்றுலையும் பகுதி, தொகுதி, விகுதி, தனி பிறப்பு, சேர்பிறப்பு, இழிபிறப்பு நிறைய இருக்குது. பரப்பனை, ஊர்வனன்னு ஏகப்பட்டது இருக்குது. அளவிடவே முடியாது. 84 லட்சம் யோனி பிரேதம்னு ஒரு குறிப்பு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஆண் பெண் சேர்க்கையால் பிறக்கக்கூடிய உயிரினங்கள்னு பேர். ஆண் பெண் சேர்க்கையால் பிறக்கக்கூடிய உயிரினங்கள்னு பேர். அப்படியேப்பட்ட பிறவி அவ்வளவு இருக்கு, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. நீங்களே பார்க்குறீங்க, உங்கள் கண்ணு முன்னாடியே எவ்வளோ உயிரினங்கள் இருக்குன்னு பாருங்க. பறக்கிறது, மிதக்கிறது, தண்ணியில் கிடக்கிறது. 4 நாள் ஒரு தண்ணி எடுத்து வச்சு பாருங்க. சும்மா 4 நாள் தண்ணி எடுத்து ஒரே ஒரு சொட்டு, ஒரே சொட்டு, ஒரு சொட்டை வச்சு டெலஸ்கோப்பில் அது என்ன ஸ்கோப்பு? ஆமாம், மைக்ராஸ்கோப்பு இல்லையா? மைக்ராஸ்கோப்பில் பார்த்தீங்கன்னா அதில் அவ்வளோ உயிரினங்கள் இருக்கும். ஒரு செல் உயிரினம், பல்லுயிரினம், பாக்டீரியா, அமீபா, அது இதுன்னு ஏகப்பட்டது இருக்குது. இவ்வளோத்தையும் படைச்ச அந்த ஆளுக்கு நாம் என்னத்தை தான் கொடுத்து என்னத்தை சொல்லி சரி பண்ணுறதுன்னே தெரியல. அதனால் உங்கள் உள்ளத்தை சமர்ப்பிக்கிறதை தவிர்த்து மாற்று வழியே கிடையாது. நீங்கள் தவம் ஏற்றி உங்களை காப்பாற்றிக்கணும், அவ்வளோதான். இதெல்லாம் ஏன் பிறக்குதுன்னு தெரியாது, எதுக்கு படைக்கப்பட்டதுன்னு நிறைய பேருக்கு தெரியாது. யாரை வேணால் போய் கேளுங்க, எல்லா பெரியோர்களும் எழுதி வச்சிருக்கிறாங்க. ஆனால் ஏன் இறைவன் இதை படைச்சாருன்னு யாராவது எழுதி வச்சிருக்காங்களா? எங்கே வேணால் போய் பாருங்க, எந்த நூலை வேணால் படிங்க. திருவாசகம் பாருங்க, திருமந்திரம் பாருங்க, எப்படி ஜனிச்சுதுன்னு இருக்கும், எப்படி இவைகள்லாம் வந்ததுன்னு இருக்கும். ஆனால் என்ன காரணத்துக்காக படைச்சாரு யாருக்குமே தெரியாது. பெரியோர்களும் அதை எழுதலை. சரி, எவ்வளவு உயிரினங்கள் இருக்கு, ஒரு குறிப்பு தான். vallalar ஏ அண்டங்களை பற்றி பேசும்பொழுதெல்லாம் எவ்வளோ அண்டங்கள் இருக்குன்னு சொல்றாரு. அவ்வளோ அண்டத்தையும் என்ன சொல்றாரு, இதெல்லாம் ஒரு கணக்காக குறிப்பாக சொல்றான், இதற்கு மேலும் அதிகமாக போகுங்கிறார். அதனால பிறவியை மாற்றிக்கொள்வதற்கான முயற்சியில தெளிவுபடுத்திங்க. இன்னும் என்னென்னலாம் இந்த ஆள் பண்ணியிருக்காருன்னா ஆராய முயற்சி எடுக்காதீங்க. அதெல்லாம் கொஞ்சம் நஞ்செல்லாம் கிடையாது. அண்டங்கள் பல, அதிலேகும் உயிர்கள் பல, அது அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஆத்ம உலகு, ஆத்ம சக்தி உலகு, பிரேத சக்தி உலகு, பிரேத சக்தி உலகு, அது இல்லாமல் தெய்வ உலகு, தெய்வ சக்தி உலகு, பரோபகார சத்விச்சார உலகு, சத்விசார பரோபகார உலகு, மாற்றி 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 இருக்கு. இது போல 1110 உலகம் இருக்கு. ஒவ்வொரு உலகமும் கிட்டத்தட்ட 30 லட்சத்திலிருந்து 40 லட்சம் அண்டங்களை உடையது. அண்டம்னா என்ன தெரியுமா? பால்வெளி அண்டம், பரவெளி அண்டம், சரிங்களா? அது போல அண்டங்களே மொத்தம் அது இதுக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு வகையாக இருக்கு. ஒரே ஒரு மூட்டை கடுவு எடுத்து கொட்டினீங்கன்னா என்னவோ அதுதான் நம்மளுடைய பால்வெளி அண்டம். அதுபோல 30 லட்சம் 40 லட்சம் அண்டங்கள் இருக்கு. அது சேர்ந்தா ஒரு கூட்டம். அதுபோல ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கூட்டமாக கருதப்படுகிற ஒரே ஒரு நட்சத்திர பெருவெளியில் இருக்கிறது. ஒரு நட்சத்திர பெருவெளியில் இருக்கிறது 33,000 கோடி நட்சத்திர அண்ட பால்வெளிகள் இருக்கு. நீங்கள்லாம் இதெல்லாம் வந்து நினைச்சு கூட பார்க்க முடியாது, அவ்வளவு அண்டங்கள் இருக்கு. இவ்வளவு மத்தியில் நாம் என்ன பண்ணுறதுன்னா ஒன்றே ஒன்று செய்யலாம், வாயை மூடினா ஆண்டவன் நினைக்கிறது வந்து மாற்று வழியே கிடையாது. நீங்கள் இதெல்லாம் அருள் முன்னிலையில தான் தெரிஞ்சுக்கலாம். மற்றபடியெல்லாம் இன்றைக்கி உங்களுக்கு இருக்கிற நாலேஜு, இப்போ இருக்கிற நம்மளுடைய அறிவு, படிப்பு, இதெல்லாம் என்னது தெரியுமா? எள்ளு முனை இருக்குது தெரியுமா? எள்ளு முனையை சொல்கிறார் vallalar. எள்ளு முனையை நூறாக்கி அதில் ஒன்றே ஒன்று எடுத்து அதை கூறாக்கி கூர் முனையில் என்ன இருக்கோ அதுதான் இந்த உலகமா சாமி சொல்கிறாரு. அந்த அளவுக்கு இருக்குது. அப்போ நம்ம அறிவுலாம் எங்கே இருக்குது? எந்த நிலையிலையும் மேம்பட்டதாகவே இல்லை. சரிங்களா? வேற.